நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் CELOSIA ARGENTEA பண்ணைக்கீரையை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு சில்வர் காக் கோம்புன்னு சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர் குர்துன்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, பண்ணைக்கீரையில் விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்குது, அமினோ ஆசிட்ஸும் இதில் நிறைய இருக்குது. இது இரத்தத்தை அதிகரிக்கக்கூடியது, இரத்தத்தை பெருக்கக்கூடியது, எலும்புகளுக்கு பலம் தரக்கூடியது, புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த பண்ணைக்கீரையோட பூக்கள். பண்ணைக்கீரையோட பண்ணைக்கீரையில் புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. நண்பர்களே, சில்வர் காக் கோம்புன்னு சொல்லக்கூடிய பண்ணைக்கீரையை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் மிளகு கொஞ்சம் சீரகம் போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால இது வந்து ஒரு பிளட் பியூரிஃபையராக செலவு செயல்பட்டு ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடியது, வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. இதில் விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது, இம்யூனிட்டி பவர் கூடும். நண்பர்களே, இந்த பண்ணைக்கீரையில் மேல் பகுதியில் பூ, அழகான பூ பூக்கும். பார்க்குறதுக்கு காகித பூ மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த பண்ணைக்கீரையோட பூக்கள் காகிதம் மாதிரி இருக்கும். இந்த பூ சில்வர் காக் கோம்புன்னு சொல்லக்கூடியது இதுதான் சொல்லுவாங்க. இந்த சில்வர் கலரில் இருக்கக்கூடிய இந்த பூக்களை ஒரு நாலு பூக்களை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து ஒரு டம்ளர் நீரிட்டு அதை பாதி ஆகிற வரைக்கும் காய்ச்சி பெண்கள் வெள்ளைப்போக்கு இருக்கிறப்ப இதை குடிச்சிட்டு வரனால வெள்ளைப்போக்கு சரியாகும். மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை இந்த தீநீர் குடிச்சிட்டு வரனால குறைக்கும். பெண்களுக்கு கருப்பை புண்களை இது ஆற்றக்கூடியது. பெண்களுக்கு முறையற்ற மாதவிலக்கை இது சரி செய்யக்கூடியது. இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி செய்யக்கூடியது இந்த பண்ணைக்கீரையோட பூக்கள். நண்பர்களே, குர்துன்னு சொல்லக்கூடிய இந்த பண்ணைக்கீரையை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு மூணு லவங்கம் கிராம்பை தட்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால, தொடர்ச்சியாக காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த ரத்த சோகையை இது சரி செய்யக்கூடியது. வாரம் ஒரு முறையாவது இந்த பண்ணைக்கீரையை ஒரு கீரையாவோ கூட்டாவோ செஞ்சு சாப்பிட்டுட்டு வரனால ரத்தத்தை இது சுத்தம் பண்ணக்கூடியது, வயிற்று கோளாறுகளை இது சரி செய்யக்கூடியது, குடலுக்கு இது பலம் தரக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது. இதை கீரையாக சமைச்சு சாப்பிட்லாட்டினா ஒரு சூப்பாக செஞ்சு கூட வாரத்தில் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனாலையும் இதே பலன்கள் கிடைக்கும். நண்பர்களே, பண்ணைக்கீரையை அரைச்சி பசையாக்கி அதோட தேன் கலந்து முகப்பருவுக்கு போட்டுட்டு வரனால முகப்பரு வடுவில்லாமல் மறையும். அதே மாதிரி உடலில் ஏற்படுற கட்டிகளுக்கு இந்த இதே பண்ணைக்கீரையோட தேன் கலந்து பூசிட்டு வரனால அது சீல் படிக்காமல் ஆறும். நண்பர்களே, பண்ணைக்கீரையை அதிக அளவில் தட்டை, சோளத்தட்டை, கம்பு போன்ற பயிர்களுக்கு இடையே அதிக அளவில் பார்க்கலாம். அப்படி அந்த பண்ணைக்கீரையை பார்க்கும்போது அந்த பண்ணைக்கீரையை சேகரித்து அதை ஒரு தீநீராவோ அல்லது அது ஒரு கீரையாவோ சமைச்சு சாப்பிட்டுட்டு வரனால இது நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்கக்கூடியது. அடிக்கடி இதை உணவில் சேர்த்துக்கிறனால சிறுநீரக கற்கள் வராது, சிறுநீரக கற்களை கரைத்து வெளியேற்றும். நண்பர்களே, பண்ணைக்கீரையோட பூக்கள் ஒரு ஐந்து பூக்கள் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு ஒரு கரண்டி வெந்தயம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது, சிறுநீர் தாரை தொற்றை இது சரி செய்யக்கூடியது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இது சரி செய்யக்கூடியது, இரத்தத்தோட சிறுநீர் வர்றதை இது சரி செய்யக்கூடியது, கண் எரிச்சலை இது போக்கக்கூடியது, பெண்களுக்கு வெள்ளை போக்கை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பண்ணைக்கீரையை பண்ணைக்கீரை பூக்களை ஒரு ஐந்து பூக்கள் எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி தேன் கலந்து அல்லது வெல்லம் சேர்த்து குடிச்சிட்டு வரனால வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, குடல் புண்களை இது ஆற்றக்கூடியது.
நண்பர்களே, பண்ணைக்கீரையை அடிக்கடி உணவில் ஒரு கீரையாவோ ஒரு மசியலாவோ ஒரு கூட்டாவோ ஒரு பொரியலாவோ செஞ்சு சாப்பிட்டுட்டு வரனால இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்லக்கூடிய அடிக்கடி மலம் கழிப்பதை இது தடுக்கக்கூடியது, நிறுத்தக்கூடியது.